முருகப்பெருமானுக்கு நன்றி. நான் என்னை முழுமையாக நேசிக்கிறேன். நான் என்னை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். நான் அன்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் தகுதியாக இருக்கிறேன். என் உடல் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்கிறது. நான் என் மீது கருணையும் இரக்கமும் காட்டுகிறேன். என் தேவைகள் எனக்கு முக்கியமானவை. நான் என் உள்ளுணர்வை முழுமையாக நம்புகிறேன். நான் வலிமையான மற்றும் திறமையான நபர். நான் என் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்கிறேன். என் உணர்வுகள் மதிப்புமிக்கவை. நான் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கிறேன். நான் எப்பொழுதும் அமைதியாகவும் முழுமையாகவும் உணர்கிறேன். நான் என் தனித்துவத்தை கொண்டாடுகிறேன். என் மகிழ்ச்சி என்னிடமிருந்தே தொடங்குகிறது. நான் என் கனவுகளை அடைய தகுதியாக இருக்கிறேன். நான் என்னை சுற்றி ஆரோக்கியமான எல்லைகளை உருவாக்குகிறேன். நான் நானாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன். நான் என் ஆற்றலை பாதுகாக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் இன்னும் சிறப்பாக மாறுகிறேன். நான் அன்பை கொடுக்கவும் பெறவும் தயாராக இருக்கிறேன். நான் என் மீது நம்பிக்கை வைக்கிறேன். நான் என்னை முழுமையாக நேசிக்கிறேன். நான் என்னை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். நான் அன்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் தகுதியாக இருக்கிறேன். என் உடல் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்கிறது. நான் என் மீது கருணையும் இரக்கமும் காட்டுகிறேன். என் தேவைகள் எனக்கு முக்கியமானவை. நான் என் உள்ளுணர்வை முழுமையாக நம்புகிறேன். நான் வலிமையான மற்றும் திறமையான நபர். நான் என் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்கிறேன். என் உணர்வுகள் மதிப்புமிக்கவை. நான் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கிறேன். நான் எப்பொழுதும் அமைதியாகவும் முழுமையாகவும் உணர்கிறேன்.
நான் என் தனித்துவத்தை கொண்டாடுகிறேன். என் மகிழ்ச்சி என்னிடமிருந்தே தொடங்குகிறது. நான் என் கனவுகளை அடைய தகுதியாக இருக்கிறேன். நான் என்னை சுற்றி ஆரோக்கியமான எல்லைகளை உருவாக்குகிறேன். நான் நானாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன். நான் என் ஆற்றலை பாதுகாக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் இன்னும் சிறப்பாக மாறுகிறேன். நான் அன்பை கொடுக்கவும் பெறவும் தயாராக இருக்கிறேன். நான் என் மீது நம்பிக்கை வைக்கிறேன். முருகப்பெருமானுக்கு நன்றி. நான் என்னை முழுமையாக நேசிக்கிறேன். நான் என்னை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். நான் அன்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் தகுதியாக இருக்கிறேன். என் உடல் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்கிறது. நான் என் மீது கருணையும் இரக்கமும் காட்டுகிறேன். என் தேவைகள் எனக்கு முக்கியமானவை. நான் என் உள்ளுணர்வை முழுமையாக நம்புகிறேன். நான் வலிமையான மற்றும் திறமையான நபர். நான் என் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்கிறேன். என் உணர்வுகள் மதிப்புமிக்கவை. நான் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கிறேன். நான் எப்பொழுதும் அமைதியாகவும் முழுமையாகவும் உணர்கிறேன். நான் என் தனித்துவத்தை கொண்டாடுகிறேன். என் மகிழ்ச்சி என்னிடமிருந்தே தொடங்குகிறது. நான் என் கனவுகளை அடைய தகுதியாக இருக்கிறேன். நான் என்னை சுற்றி ஆரோக்கியமான எல்லைகளை உருவாக்குகிறேன். நான் நானாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன். நான் என் ஆற்றலை பாதுகாக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் இன்னும் சிறப்பாக மாறுகிறேன். நான் அன்பை கொடுக்கவும் பெறவும் தயாராக இருக்கிறேன். நான் என் மீது நம்பிக்கை வைக்கிறேன்.
நான் என்னை முழுமையாக நேசிக்கிறேன். நான் என்னை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். நான் அன்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் தகுதியாக இருக்கிறேன். என் உடல் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்கிறது. நான் என் மீது கருணையும் இரக்கமும் காட்டுகிறேன். என் தேவைகள் எனக்கு முக்கியமானவை. நான் என் உள்ளுணர்வை முழுமையாக நம்புகிறேன். நான் வலிமையான மற்றும் திறமையான நபர். நான் என் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்கிறேன். என் உணர்வுகள் மதிப்புமிக்கவை. நான் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கிறேன். நான் எப்பொழுதும் அமைதியாகவும் முழுமையாகவும் உணர்கிறேன். நான் என் தனித்துவத்தை கொண்டாடுகிறேன். என் மகிழ்ச்சி என்னிடமிருந்தே தொடங்குகிறது. நான் என் கனவுகளை அடைய தகுதியாக இருக்கிறேன். நான் என்னை சுற்றி ஆரோக்கியமான எல்லைகளை உருவாக்குகிறேன். நான் நானாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன். நான் என் ஆற்றலை பாதுகாக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் இன்னும் சிறப்பாக மாறுகிறேன். நான் அன்பை கொடுக்கவும் பெறவும் தயாராக இருக்கிறேன். நான் என் மீது நம்பிக்கை வைக்கிறேன். முருகப்பெருமானுக்கு நன்றி. நான் என்னை முழுமையாக நேசிக்கிறேன். நான் என்னை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். நான் அன்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் தகுதியாக இருக்கிறேன். என் உடல் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்கிறது. நான் என் மீது கருணையும் இரக்கமும் காட்டுகிறேன். என் தேவைகள் எனக்கு முக்கியமானவை. நான் என் உள்ளுணர்வை முழுமையாக நம்புகிறேன். நான் வலிமையான மற்றும் திறமையான நபர். நான் என் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்கிறேன். என் உணர்வுகள் மதிப்புமிக்கவை. நான் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கிறேன். நான் எப்பொழுதும் அமைதியாகவும் முழுமையாகவும் உணர்கிறேன். நான் என் தனித்துவத்தை கொண்டாடுகிறேன்.
என் மகிழ்ச்சி என்னிடமிருந்தே தொடங்குகிறது. நான் என் கனவுகளை அடைய தகுதியாக இருக்கிறேன். நான் என்னை சுற்றி ஆரோக்கியமான எல்லைகளை உருவாக்குகிறேன். நான் நானாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன். நான் என் ஆற்றலை பாதுகாக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் இன்னும் சிறப்பாக மாறுகிறேன். நான் அன்பை கொடுக்கவும் பெறவும் தயாராக இருக்கிறேன். நான் என் மீது நம்பிக்கை வைக்கிறேன். நான் என்னை முழுமையாக நேசிக்கிறேன். நான் என்னை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். நான் அன்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் தகுதியாக இருக்கிறேன். என் உடல் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்கிறது. நான் என் மீது கருணையும் இரக்கமும் காட்டுகிறேன். என் தேவைகள் எனக்கு முக்கியமானவை. நான் என் உள்ளுணர்வை முழுமையாக நம்புகிறேன். நான் வலிமையான மற்றும் திறமையான நபர். நான் என் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்கிறேன். என் உணர்வுகள் மதிப்புமிக்கவை. நான் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கிறேன். நான் எப்பொழுதும் அமைதியாகவும் முழுமையாகவும் உணர்கிறேன். நான் என் தனித்துவத்தை கொண்டாடுகிறேன். என் மகிழ்ச்சி என்னிடமிருந்தே தொடங்குகிறது. நான் என் கனவுகளை அடைய தகுதியாக இருக்கிறேன். நான் என்னை சுற்றி ஆரோக்கியமான எல்லைகளை உருவாக்குகிறேன். நான் நானாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன். நான் என் ஆற்றலை பாதுகாக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் இன்னும் சிறப்பாக மாறுகிறேன். நான் அன்பை கொடுக்கவும் பெறவும் தயாராக இருக்கிறேன். நான் என் மீது நம்பிக்கை வைக்கிறேன்.